வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாக இருக்க வேண்டும், கீரை கீரையாக இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். சமைத்தல் என்ற சொல்லுக்கு பக்குவப்படுத்துதல். இப்ப யார் ஒருவர் தான் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய சத்துக்கள் அழிக்கப்படாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் முழுமையான ஆரோக்கியமானவர்கள். ஒரு மனிதனுக்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குவது அவனுடைய ஆரோக்கியம்தான். அந்த ஆரோக்கியத்திற்கு அடிப்படையாக விளங்குவது அவர்கள் உண்ணக்கூடிய உணவுதான். இன்றைய காலகட்டத்தில், இந்த நவநாகரிகமான இந்த காலகட்டத்தில் மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களுக்கு அடிப்படை காரணமாக இருப்பது அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தவறான உணவுதான். அப்போ ஒருவர் தன் உடம்புக்கு தேவையான உணவை சரியாக தேர்ந்தெடுத்து அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை அறிந்து கொண்டால் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமானவர்கள்ங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நடமாடும், அதாவது ருசியுடன் கூடிய ஒரு மருத்துவமனை என்று சொல்லக்கூடிய சமையலறையில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக அந்த பொருட்களை கொண்டு கசாயம் தயாரித்து உடனடி நிவாரணியாகவும் நாள்பட்ட நோய்களுக்கு அது ஒரு சிறந்த மருத்துவமாகவும் இந்த கசாயம் செய்யக்கூடிய முறையை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நமது வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம். எந்த கசாயம் என்று கேட்டால் புதினா இஞ்சி கசாயம். புதினா தழை, கீரை வகைகளில் இந்த புதினா கீரையும் ஒரு முக்கிய பங்கு உண்டு. இந்த புதினா கீரையை வைத்து இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய அந்த கசாயத்திற்கு பெயர் புதினா இஞ்சி கசாயம். இந்த புதினா இஞ்சி கசாயம் எந்த உபாதைகளுக்கு ஒரு நிவாரணியாக அமையப் போகிறது என்று கேட்டால், ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா kumattal உணர்வு, அடிக்கடி kumattal உணர்வு வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில நபருக்கு காலை வேளையில எழுந்தவுடன் kumattal வர ஆரம்பிக்கும். அப்ப இந்த kumattal உணர்வை போக்குவதற்கு உதவக்கூடிய கசாயம்தான் புதினா இஞ்சி கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, இஞ்சி ஒரு துண்டு, மிளகு ஒரு 5 மிளகு, பனை வெல்லம் தேவையான அளவு, மஞ்சள் தூள் 2 சிற்றிகை. இப்ப இந்த புதினா இஞ்சி கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: புதினா இலை ஒரு கைப்பிடி, இஞ்சி ஒரு துண்டு, மிளகு ஒரு 5 மிளகு, பனை வெல்லம் தேவையான அளவு, மஞ்சள் தூள் 2 சிற்றிகை. அப்ப இந்த பொருட்களை வைத்து நாம் கசாயம் தயாரிக்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு புதினா இலையை எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தின அந்த புதினா இலையை பாத்திரத்தில் போட்டு, இஞ்சியையும் தட்டி போட்டு, மிளகையும் தட்டி போட்டு, 2 சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து ஒரு 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டு கலந்து குடிக்க வேண்டும்.
இப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை என்ன? ஒரு பாத்திரத்துல தேவையான அளவுக்கு புதினா இலை எடுத்து அதை ஆய்ந்து சுத்தப்படுத்தி போட்டு இஞ்சியையும் போட்டு மிளகையும் போட்டு மஞ்சள் தூளையும் போட்டு 4 டம்ளர் தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து 1.5 டம்ளர் அளவாக சுண்ட வைத்து இறக்கி அதனோடு தேவையான அளவு பனை வெல்லம் கலந்து குடிக்க வேண்டும். இந்த புதினா இஞ்சி கசாயத்தை இப்படி இந்த வழியில தயாரித்த இந்த புதினா இஞ்சி கசாயத்தை யார் குடிக்க வேண்டும்? எந்த குறைபாடு உள்ளவர்கள் குடிக்க வேண்டும்? இந்த kumattal உணர்வு பல வருடங்களாக தொடர்ந்து அடிக்கடி kumattal உணர்வை எந்தவித காரணம் தெரியாமல் kumattal உணர்வை ஏற்படுத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு அருமருந்தாகவும், ஒரு சில நபருக்கு காலை வேளையில எழுந்தவுடனே தலை சுற்றலோ குமட்டலோ தள்ளாட்டமோ ஏற்பட ஆரம்பிக்கும். அந்த kumattal வருகின்ற அவர்களுக்கும் இந்த புதினா இஞ்சி கசாயம் ஒரு வரப்பிரசாதமாகும். இப்ப இந்த kumattal உணர்வினால் துன்பப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த கசாயத்தை நாம் மேற்சொன்ன அந்த வழிமுறைகளில் தயாரித்து அந்த 1.5 டம்ளர் கசாயத்தை சிறிது சிறிதாக உமிழ் நீரோடு கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து வர வேண்டும். இது மாதிரி காலை மற்றும் மாலை வேளையோ அல்லது kumattal உணர்வு வருகின்ற அந்த நேரத்திலேயோ இந்த புதினா இஞ்சி கசாயத்தை தொடர்ந்து குடித்துட்டு வந்தால் அந்த kumattal உணர்விலிருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்த இந்த புதினா இஞ்சி கசாயத்தை பயன்படுத்தி இந்த குறைபாடு உள்ளவர்கள் அதனை பயன்படுத்தி பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை தெரியப்படுத்தி அவர்களுக்கும் இதனை வழிகாட்டுவோம். மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு சமையல் கூடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு எளிதான முறையில் கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.